இந்த ரெண்டுத்தையுமே படத்தில் ப்ராப்பராக காட்டல, அதான் படத்தோட பிரச்சனையே. அதே மாதிரி படத்தில் சுவாரஸ்யமான சீன்ஸ் அப்படின்னு ஒன்று கூட கிடையாது. படம் பயங்கர லேக், ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி ஃபீல் ஆச்சு நமக்கு. கொஞ்சம் உங்களுக்கு கடியாக தான் போகும், ரொம்ப பொறுமையாக உட்காந்து பார்க்கணும். இல்லைன்னா உங்க பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த மாரிசன். அதாவது ஃபகத் ஃபாசிலோட ஒரு பெரிய ஃபேன், அதனால தான் அந்த படம் வந்து உள்ளே போய் பார்த்தேன். உண்மையிலேயே படம் ஆரம்பத்தில் ரொம்ப ஒரு நல்ல ஸ்டோரி லைன் தான் ஆரம்பிச்சது, ஒரு நல்ல ஒரு கான்செப்டோட அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக தான் போச்சு, லேகாக போச்சு. என்னடா இப்படியே தான் போகுமா படம், தெரியாம மாட்டிக்கிட்டோமோன்னு நினைக்கும் போது இன்டர்வல் பிளாக்ல ஒரு ட்விஸ்டோட ஒன்று வச்சாங்க, பண்ணாங்க. வடிவேல் ஓன்ட்ட மாட்டல, நீ தான் வடிவேல்ட்ட மாட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. ஸ்பாய்லர் பண்ண விரும்பல நான். செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறமா அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி அப்படியே நகர்ந்துட்டு போவோம். ஆனாலும் கொஞ்சம் லேக் இருக்க தான் செய்யுது. கிளைமேக்ஸ் போர்ஷனில் ஒரு சோஷியல் மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. படத்தோட பாசிட்டிவ்னா வடிவேல் சாரோட ஆக்டிங்கு, வடிவேல் சார் அண்ட் ஃபகத் ஃபாசிலோட காம்போ, அன்பேசியம் காம்போ மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் சாங்ஸ் அண்ட் மியூசிக் நல்லா இருந்துச்சு, சோஷியல் மெசேஜ் நல்லா இருந்துச்சு. பட் என்ன படத்துக்கு ஒரு கோர் அப்படின்னாக்கா ரெண்டு விஷயம் சொல்லப்படுது படத்துக்கு. ஒன்று, ஃபகத் ஃபாசில் வந்து வடிவேல்கிட்ட மாட்டினார்ல, அதை எப்படி கொண்டு போய் டிராவல் பண்ணாங்கன்றது ஒன்று. ரெண்டாவது, வடிவேல் அவருக்குன்னு ஒரு லட்சியம் வச்சிருப்பாரு, அதை எப்படி படத்தில் டிராவல் பண்ணாருன்ற ரெண்டு விஷயம். இந்த ரெண்டுத்தையுமே படத்தில் ப்ராப்பராக காட்டல, அதான் படத்தோட பிரச்சனையே. அதே மாதிரி படத்தில் சுவாரஸ்யமான சீன்ஸ் அப்படின்னு ஒன்று கூட கிடையாது. ஒரே ஒரு சீன், அந்த ஒரு சீன் மட்டும் தான் மொத்த படத்துலையுமே அப்படின்னும் போது படம் பயங்கர லேக், ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி ஃபீல் ஆச்சு நமக்கு. பட் இருந்தாலும் இந்த படம் சமூகத்துக்கு தேவையான ஒரு படம் தான். நிறைய சமூக கருத்துள்ள படம் வரும்போது இதுவும் சமூக கருத்துள்ள ஒரு படம் தான். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்கும், எந்த ஒரு ஆபாசமும் கிடையாது. ஃபேமிலி ஆடியன்ஸ் தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம்.